அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நட்சத்திரங்கள் வரிசையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் நான்கு பாதங்கள் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட நட்சத்திரம். இது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மீன ராசி. இது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடான மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். இதில் முதல் பாதம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சிம்ம ராசியில் வரும் நவாம்சத்தில். அப்போது இவர்களுடைய சாயல் வந்து பார்த்தோம் அப்படின்னா குரு சனியோட நட்சத்திரம், குருவோட வீடு, சூரியனோட அம்சத்தில் இருப்பாங்க. ஸோ சூரியனோட அம்சம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு இவர்களுக்கு வந்து தலைமை பண்பு நல்லாவே இருக்கும். நீதி நேர்மையெல்லாம் காண்பவர்களாக இருப்பாங்க. பாசம் நிறைய இருக்கும். இவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் நேர்த்தியாக செய்வாங்க. பொறுமையை உணர்ந்து கடைபிடிப்பாங்க. ஓகேங்களா? நான் கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். பிள்ளை தந்தை தாய் மேலே வந்து நல்ல பாசம் பணிவு எல்லாமே நல்லாவே இருக்கும். பிள்ளைகள்லாம் நல்லா வளர்ப்பாங்க. யாரெல்லாம் எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு சுய கௌரவம் மரியாதை எல்லாமே இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். இவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் ஒரு நேர்த்தி இருக்கும். அதில் வந்து ஒரு இவங்களுக்கு கண்டிப்பு பேர்வழியும் நம்ம சொல்லலாம். யாராவது தவறு செய்தாலும் திருத்த நினைப்பாங்க. திருத்தலை அப்படின்ட்டு அது முடியலன்னா அவங்கள விட்டுடுவாங்க அதோட. ஸோ அதை மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் இவங்ககிட்ட இருக்கு. ஏன்னா ச சிம்மத்தில் இருக்கிறதுனால கோபமும் கொஞ்சம் அவங்களுக்கு கூடவே இருக்கும். ஓகேங்களா? சூரியனோட இது இருக்கு இல்லையா, அதனால் கோபத்துக்கு குறைவு இருக்காது. அதனால் கோபம் இருக்கிறது குணமும் இருக்கும். அதனால் நல்ல மதிப்பு எல்லாமே வச்சுருப்பாங்க. உறவுகள் மேலே எல்லாமே வந்து நல்ல பாச பிணைப்பு எல்லாமே இருக்கும். இப்போ உடன் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட கிட்ட இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கான பிரதிபகாரெலாம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அத்தகைய தன்மை மிக்கவர்கள் இவர்கள். அதேமாதிரி தொழில்கள் பார்க்கச்சு இவர்கள் வந்து எல்லா துறையிலும் இருப்பாங்க. அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்கிறவங்க கூட இருப்பாங்க. ஸோ அரசு துறை அப்படின்னா நீதி இந்த இதில் இருக்கச்சு கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து நிதித்துறையில் இருப்பாங்க. ஜட்ஜஸ்ஸு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனியார் நிறுவனங்கள் ஐடி செக்டார்ஸ், பேங்க்கு இந்த மாதிரி இதில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க கூட இருப்பாங்க. ஸோ சொந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னா இவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி ரன் பண்ணுறோம் ரன் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஏஜென்சிஸ் ரன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதேமாதிரி கேட்ரிங் இது பண்ணுறவங்களா இருப்பாங்க. சில பேர் வந்து இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஒர்க்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து ரன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பொதுவாக இவங்க வந்து கொஞ்சம் உடம்புலிக்காக ஸ்மார்ட் ஒர்க் செய்கிறவங்களா இருப்பாங்க. அந்த இதில் இவங்க திறமை மிக்கவர்கள் சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து நன்மை நிறையவே செய்வாங்க. இவர்கள் வந்து செயல் வீரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து சூரியனோட இருக்கிறதுனால இவர்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் வந்து ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவர்கள் நல்ல வாழ்க்கையில் பிற்பகுதி வாழ்க்கை இவருக்கு சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வந்து இவங்களோட அதிகமாக படித்தவங்க வருவாங்க. அவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொத்துக்கள் எல்லாமே வந்து அவர்கள் கொஞ்சம் கையை ஓங்கியே இருக்கும் இவர்களை விட. இவர்களுக்கு சொத்துக்கள் இருக்கும். இவரை விட வசதியான இடத்துல தான் இவர்கள் லைஃப் பார்ட்னர்ஸ் அமையும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இதில் இவங்க கொடுத்து வைத்தவங்க சொல்லலாம். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை இருக்கும். ஈக இது இருக்கும். இரக்க குணங்கள் அதிகமாக இருக்கும்.
இரக்க குணம், கனிவு, பாசம் இதுக்கெல்லாம் பேர் போனவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தன்னலம் கருதாதவர்கள் கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் இந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்களுக்கு நோயின்னு பார்த்தா வந்து இரத்த அழுத்த நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிவயிறு பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள் வர்றதுக்கு, தைராய்டு ப்ராப்ளம், ஒவ்வாமை இதுமாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவங்க வந்து திருவானைக்காவலுக்கு ஈஸ்வரனை வணங்குனாங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த ரெண்டாவது பாதம். இந்த ரெண்டாவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கன்னி ராசியில் வரும். அப்போது இவங்களது வந்து பார்த்தோம் அப்படின்னா சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் வந்து க புதன். ஸோ புதனோட அம்சத்தில் இருக்கிறதுல அழகாக இருப்பாங்க. கலகலப்பு பேர்வழி, சிரித்து பேசுவார்கள். எல்லோருக்கும் நன்மைகள் நிறைய செய்வாங்க. உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு நல்லா படிப்பாங்க. இவங்க கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். அறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. இவர்களுக்கு என்றைக்குமே வந்து வெற்றிகள் நிறையவே வந்து இவர்கள் ஜெயமாக தான் இருக்கும். இவங்களுக்கு செயல் வீரர்கள் சொல்லலாம். நட்பு பாராட்டுவார்கள். பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்வாங்க. உல்லாச பேர்வழிகள் சொல்லுவாங்க. பணம் நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா செலவு செய்வாங்க. அதில் எந்த வித இதுவும் பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு இவங்களும் வந்து அடங்கி தான் நடப்பாங்க. அப்படி தான் வந்து இவங்களோட லைஃப் பார்ட்னர்ஸும் அமையும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து படிப்பு இதுக்கெல்லாம் குறவு இருக்காது. எந்த வித வேலையும் ஒரு நேர்த்தி இருக்கும். சிறம்பட செயல்படுபவர்களாக இருப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ சொந்த தொழில் செய்தால் பியூட்டி பார்லர்ஸு, அப்புறம் ஸ்பா வைக்கிறது, பலசரக்கு கடைகள் இருக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸு, அதேமாதிரி வந்து தரகு பிஸ்னஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க. பல் கல்வியாளர், பேராசிரியர்கள், நூல் நிறுவனங்கள்லாம் நடத்துகிற ஆளுங்களாக இருப்பாங்க. இந்தமாதிரி நூல் ஆசிரியர்கள் இருப்பாங்க. திரைத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மீடியாஸ் இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பிள்ளைகள் நல்லா வளர்ப்பாங்க. பெற்றோர்கள் மேலே நல்ல பாச பணிவெல்லாம் இருக்கும். தாயை விட தந்தை மேலே அதிக பாசமாக இருப்பாங்க. தந்தை வழி உறவுகளுக்கு நல்ல இது இருக்கும். சொத்துக்களுக்கு பிரச்சனையே இருக்காது இவங்களுக்கு. ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துக்கு பணத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. செல்வ வளம் மிக்கவர்கள் நம்ம சொல்லலாம். எல்லா நலமும் இவர்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை அடங்கி தான் போவாங்க. இவர்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு இருபத்தாறு வயசுலேயே வந்து செல்வ வளங்கள்லாம் ஓரளவுக்கு சேர ஆரம்பிச்சிடும். முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் ஒரு சில சருக்கங்கள் இருக்கும் இவங்களுக்கு. ஐம்பது வயசுக்கு அப்புறம் இவர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வெற்றி பெறுபவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு நோய்கள் பார்த்தா வந்தால் நரம்பு பிரச்சனைகள் வரும், ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, தைராய்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பேக் பெயின் வரும். அதேமாதிரி வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இவங்களுக்கு. ஸோ இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறும் அப்படின்னா ஒன்று வந்து இவங்க வந்து யாரை வணங்கினா வைத்தீஸ்வரன் கோயில். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க சகச சகசலக்ஷ்மி ஈஸ்வரர் அப்படின்னு பேர். அவரை வணங்குறது இவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தரும். சரிங்களா? இது வந்து இவங்களுக்கு ரெண்டாவது இது பாதத்தில் பிறந்தவங்களுக்கான குணநலங்கள், அவருடைய வழி வழிபட வேண்டிய ஸ்தலங்கள். அடுத்து இப்போ இந்த மூன்றாவது பாதம். இந்த மூன்றாவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சுக்கிரனோட வீடான துலா ராசியில் வரும். இங்கே சூரிய இங்கே வந்து இந்த துலா ராசியில் சனி பகவான் உச்சமாகிற இடமும் அதுதான். அப்படி பார்க்கச்சே வந்து இவர்களோட பார்த்திங்கன்னா சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் வந்து சுக்கிரன் அந்த சேர்க்கை இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கச்சே வந்து சுக்கிரன் அங்கே உச்சமான வீடு. அது மட்டும் இல்லை, இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன ராசியில் தான் உச்சம் வேற பெறுறார். அப்படியே சொல்லவே வேணாம், மகாலட்சுமியின் அம்சம் இவங்க வீட்டில் குடியிருக்குன்னு அப்படி சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு சொத்து பத்துக்கெல்லாம் இதுவே இருக்காது. நல்ல தாராள செலவு செய்தாலும் அதை பற்றி சம்பாதிக்கிறது எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியும், அதை எப்படி செலவழிக்கணும்னு தெரியும், அதே மாதிரி அதை சேர்த்து வைக்கவும் தெரியும். சிக்கன பேர் வழிகள் கூட சொல்லலாம். அந்த மாதிரி இதில் எல்லாமே கலந்தது இவங்க. மூன்று விவரங்கள் கலந்தது இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்கள் என்றைக்குமே வந்து சிரித்து பேசுவாங்க. கலகலப்பு பேர் வழிகள் இவங்க. எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தாயை விட தந்தை மேலே தந்தையை விட தாயின் மேலே அதிக பாசம் உறவுகள் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. சகோதரர்களை விட சகோதரிகள்கிட்ட அதிக இதெல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் வந்து வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் நல்ல பாசம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. என்னென்னா என்னன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னிருந்து அதை ஓடி வந்து முன்னாடி இருந்து அதை பிரச்சனையை வந்து தீர்வு காண்றதுல இவங்க வல்லவர்கள் அப்படி சொல்லலாம். இவங்க அத்தகைய திறமை மிக்கவர் தான். செலவாளிகள் தான். ஊர் சுற்றுவாங்க நல்லா, பிள்ளைங்கள் நல்லா வளர்ப்பாங்க, நல்லா பாசத்தோடு வளர்ப்பாங்க. அவங்களும் வந்து ஆடம்பரமாக செலவு செய்கிற மாதிரி வளர்க்க வள வளர்த்துருவாங்க பிள்ளைங்களை. லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு ஈக்குவல் மதிப்பு கொடுப்பாங்க. ஒரு சில நெருடல்கள் இருக்கும் இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர்ஸில். பட் இருந்தாலும் வந்து வாழ்க்கைன்றப்போ வச்சு அதை தத்தளித்து வந்துடுவாங்க, மேலே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசில் வந்து ஒரு சில பிரச்சனைகளை இவங்க சம்பா சந்திப்பாங்க. நாற்பது வயசுக்கு மேலே இவர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். பேர் புகழ் எல்லாமே சேர்ந்து இவர்களுக்கு கிடைக்கும். அத்தகைய தன்மை மிக்கவர்கள் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்கள் தொழில்கள் பார்த்தா சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மீடியாஸில் இருப்பாங்க, திரைத்துறையில் இருப்பாங்க, சின்ன திரை பெரிய திரை அதில் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த கா காஸ்மெட்டிக்ஸ்லாம் இருக்குல்ல, பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள், அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இது எடுத்து ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. புக் ஸ்டால்ஸ் ரன் பண்ணுறாங்க, ஹோட்டல்ஸு, திருமண மண்டபங்கள் இது கட்டி இது பண்ணுறாங்க, தரகு பிஸ்னஸ்ஸு, கமிஷன் ஏஜென்சிஸு, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் இதெல்லாம் வச்சு ரன் பண்ணுறவங்க கூட நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. ஸோ இவர்களுக்கு நோயின்னு பார்த்தோம் அப்படின்னா சுகர் வரும் மெயினாக இவங்களுக்கு. சுகர் சுகரு, அடிவயிறு பிரச்சனைகள், அதுக்கப்புறம் தைராய்டு வரும், அதுக்கப்புறம் ஸ்கின் டிசீஸ் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா மகா காளேஸ்வரர், விழுப்புரம் பக்கத்தில் இருக்க மகா காளேஸ்வரர் வணங்கினாங்க அப்படின்னா இவர்களுக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் வெற்றி தான். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு விருச்சிக ராசியில் வரும். ஸோ விருச்சிக ராசின்றப்போ அந்த அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அப்போ இவர்களோட இது பார்த்திங்கன்னா செவ்வாயின் அம்சம், குருவோட வீடு, சனி பகவானோட நட்சத்திரம், செவ்வாயின் அம்சம். ஸோ செவ்வாயின் அம்சம் இருக்கிறதுனால இவர்கள் கோபத்துக்கு குறைவு இருக்காதுன்னு சொல்லலாம். அதேமாதிரி பாசத்துக்கும் குறைவு இருக்காதுலாம். பாசத்துக்கு மிஞ்சுபவர்கள், கோபத்துக்கு பாசத்துக்கு மிஞ்சுபவர்கள் அப்படின்னு நம்ம இவர்களை சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு உடன் பிறந்தவங்க ஒரு பிரச்சனைனா கிட்ட இருந்து ஹெல்ப் பண்ணி அவங்கள மேலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இவர்களுடைய உடன் பிறந்தவர்களை மூத்த சகோதரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில சங்கடங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே வந்து உயரிய நிலையை அடைஞ்சிருவாங்க. அதில் எந்த வித இதுவும் கிடையாது. தொழில் நல்லா செய்வாங்க. இவங்க சொந்த தொழில் செய்கிறவங்க தான் இருப்பாங்க. இவங்க அதிகமாக வந்து பார்த்தா இவங்கெல்லாம் வெளியூர் வெளிநாட்டில் தான் இவங்களுடைய இதெல்லாம் இருக்கும், பிஸ்னஸ் எல்லாமே. இவங்க செய்கிற தொழிலே அது மாதிரி தான் இருக்கும். ஒன்று இவங்க ஃபாரினில் தான் கூட்ஸ் வாங்கி இங்கேயே சேல்ஸ் பண்ணுறதா இருக்கும், இல்லை இங்கேருந்து ஃபாரின் இதுக்கு ஆள் அனுப்புகிற அந்த ஏஜென்சிஸ் அதை மாதிரி ரன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஏஜென்சிஸ் ரன் பண்ணுற அதேமாதிரி கப்பல் துறை இது மாதிரி இதில் இது பண்ணுறவங்களா இருப்பாங்க. பறக்கும் தொழில் அதிகமாக இருக்கும். அதாவது ஏர்போர்ட்டு அந்த மாதிரி இதில் இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் தான் இவங்க வந்து செய்கிறவங்க நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. செயல்கள் நல்ல செயல் வீரர்கள் தான். ஒரு சிலர் வந்து பாரம்பரிய தொழில் செய்கிறவங்களும் நிறைய பேர் இதில் இருப்பாங்க. சந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று தாய் தந்தை சொல்ல கேட்டு நடப்பவர்கள். பிள்ளைகள் நல்லா வளர்ப்பாங்க. எந்த யாருக்கும் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுன்னுவாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் நிறையவே இருக்கும். தான தர்மங்களை நல்லாவே செய்வாங்க. உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இவர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து என் குடும்பத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க. அந்த திறமை மிக்கவர்கள் தான் இவங்க. இவங்க இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நம்ம சொல்லலாம். யாருக்காக எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். முயற்சிகள் நிறைய இருக்கும். சொத்துக்களுக்கு இவருக்கு பிரச்சனையும் இருக்காது. இவர்களுக்கு எல்லாமே இவங்க ஆட்டோமேட்டிக்காக எது எது எப்போ எப்போ கிடைக்கணும் அது கிடைக்கிற கரெக்டாக அவங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி இவங்க ஒரு வேலையை செய்ய கூட அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிப்பாங்க. அத்தகைய திறமை மிக்கவர்கள் தான் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தான். இதுதான் இவங்க பொதுவாகவே இந்த இவர்களுக்கு வந்து பார்த்தா நோய்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் ரத்த கொதிப்பு வரும். அதேமாதிரி வந்து உங்களுக்கு சுகர் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு சில சின்ன சின்ன காய்ச்சல், சளி இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன். சமயபுரத்தில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி அம்மன் வணங்கினாங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்கும் வெற்றி தான். அது மட்டும் இல்லாத பொதுவாகவே வந்து இந்த நான்கு பாதத்தில் பிறந்தவங்க வந்து என்ன வேப்ப மரத்தை தலமாக கொண்டு இருக்க சிவாலயங்களில் வணங்குறதும், அதேமாதிரி அம்மனில் சமயபுரத்து மாரியம்மன், அதேமாதிரி அங்காள பரமேஸ்வரி அம்மன் இவங்களை வணங்குனாங்க அப்படின்னா வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? இது இந்த நான்கு பாதங்களில் பிறந்தவங்களும் குணாதிசயங்களை பற்றி இந்த பகுதியில் நம்ம பார்த்தோம். அடுத்த பகுதியில் இந்த நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.